கவி.
வாக்கா. கனகா அக்கா வந்து காசே கட்டலக்கா. இன்னும் கணக்கே பண்ணல. அப்படியே வாங்கி வச்சுட்டு பிறகு கூட பார்க்கல.
காலைல.
ம். ம். ம்.
இல்ல.
நான் ஃபோன் பண்றேன்க்கா. தர்மா தான் நேற்று வந்து கேட்டு போனான், எதுவும் சொல்ல. ரொம்ப அர்ஜென்ட்டாக வேணுமா உனக்கு? ஆ, அர்ஜென்ட்டு தானா? சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், மார்க் பண்ணிக்கலாம். சென்ட்ரு அங்கே, அதுக்கும் இதுக்கும் சென்ட்ரு, இதுக்கும் இதுக்கும் சென்ட்ரு. 100 ரூபா. ஆ, இப்போ இருக்குது. நிறைய நிறைய. யார், சதீஷ் பையனா? ம். ம். ம்.
ஃபோன் பண்ணுறேன். 2.5 இன்ச்சு அகலத்துக்கு கொக்கி பட்டிக்கு தைச்சி வெட்டிக்கலாம் பாருங்கள். 2.5 இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். அதை ரெண்டாக மடிச்சுட்டு மேல் பக்கமாக வச்சு மேல் பக்கமாக வச்சுட்டு நீட்டாக தையல் போட்டுக்கலாம். திருப்பி வச்சு படிமான தையல். மேலே கீழே எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே மடிச்சுட்டு அப்படியே இந்த துணியை இந்த மடிப்போட இப்படி மடிச்சு எடுத்துடணும். பாருங்க, இப்படி மடிச்சுட்டு உங்களுக்கு தெரியுதுங்களா? கேமரா இருக்குங்களா? ஓகேங்களா, ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஷோல்டர் தைச்சி எடுத்துக்கலாம். ஷோல்டர் தைக்கிறப்ப ஃப்ரண்ட்டு பக்கம் தையல் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு சின்ன தையல் இப்படி வச்சுட்டு ஃப்ரண்ட்டு பக்கமாக இது சின்னதாக தையல் போட்டுக்கலாம். ஓகேங்களா, அதே மாதிரி இந்த சைடு கரெக்டாக ஜோடியாக வச்சு அப் அண்ட் டவுன் வராமல் பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு தையல் போட்டு இப்படி கட் பண்ணிவிட்டு பிசுறெல்லாம் கட் பண்ணிவிட்டு பாருங்க, பிசுறெல்லாம் இப்படி கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ திருப்பி எப்போவுமே நார்மல் இப்போ பாருங்கள், இது ஃப்ரண்ட்டு சைடு தையல் போட்டிருக்கேன். ஓகேங்களா, தெரியுதுங்களா? அடுத்தது இப்படி திருப்பிட்டு பாருங்கள், இப்படி திருப்பிட்டு ஒரு சைடு எப்போவுமே ஷோல்ட்ரு பிடிப்போம் இல்லையா, அதே மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்க, இப்படி திருப்பிட்டு ஃபினிஷிங் நல்லா இருக்கு இல்லையா? அதை பாருங்க, அந்த பிசுறு இல்லாமல் நல்லா இருக்கு ஃபினிஷிங். அதுக்காக தான் அவ்வளோ வேலை. ஷோல்டர் எப்பவும் தைக்கிற மாதிரி வச்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருந்தால் வெட்டிக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஸ்லீவ் முடிக்கல, முடிச்சு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது இது வந்து ஆல்ரெடி ஒரு ஸ்லீவ் ரெடி பண்ணி வச்சிட்டேன், ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிட்டேங்க. அடுத்தது இன்னொரு ஸ்லீவு அதே மாதிரி ரெடி பண்ணிடலாம். ஸ்லீவு ஆல்ரெடி சுற்றி தையல் போட்டு எடுத்துருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ்லாம் வெட்டிக்கலாம். ஸ்லீவ் வெட்டிடுச்சு. ஓகே, எல்லாம் மடிச்சு எனக்கு ஒரு 5 இன்ச்சில் 5 இன்ச்சு அகலத்துக்கு மட்டும் பஃப் கொடுக்க போகிறேன். பாருங்க, அங்கேருந்து மட்டும் துணி எடுத்துக்கலாம். ரெண்டாக மடிச்சு வச்சு 5 இன்ச்சு இதில் மட்டும் பஃப் வச்சுக்கிறேன். ஆல்ரெடி எத்தனை வச்சுருக்கேன் கவுண்ட் பண்ணிக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 8 ஃப்ளீட் வச்சுருக்கேன். அதே மாதிரி இதுலேயும் 8 ஃப்ளீட் வச்சுக்கலாம். 1 2 3 பாருங்க, இப்படி மடிக்கிறேன்னு தெரியல பாருங்க. 3 பீஸ் பாருங்க, உங்களுக்கு தெரிகிற மாதிரி. அடுத்தது 4 5 4 5 6 7 8. ஓகேங்களா? 1 2 3 4 5 6 7 8. ஓகேங்களா? அடுத்தது இந்த துணியை அப்படியே ஸ்ட்ரெயிட் நேருக்கு நேரு பாருங்கள். இந்த ஃப்ளீட் இருக்கா, 8 பீஸ் ஃப்ளீட் இருக்கா, அதை என்ன பண்ணுறோன்னா இப்படி ஆப்போசிட்டாக மடித்து கொடுக்குறோம். அப்படியே அதுக்கு நேர் நேரு ஆப்போசிட்டாக மடித்து கொடுத்துட்டு வந்துடலாம். ஓகே, பாருங்க, பஃப் வந்துச்சுங்களா? இப்போ இங்கே பாருங்கள், பஃப்பை இப்படி ரெண்டாக மடித்து வெயிட் வைக்கிறப்ப ஏற்ற இறக்கம் வந்திருக்கும். ரெண்டாக மடித்து எனக்கு கரெக்டாக இருக்கிற சைடு இங்கே வேணால் வைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு 6 7.5 இன்ச்சு அகலம் போதும். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை வெட்டிக்கலாம். இப்போ கீழே வந்து பார்டர் கொடுத்துக்கலாம். இந்த பார்டர் கொஞ்சம் ஜாயின் பண்ணிடுறேன். நூல் வந்துச்சு. லைக் பண்ண மாதிரி இருந்தால் ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு இந்த மாதிரி லைவ் கிளாஸ் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நான் லைவ் போட்டுட்ருப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிளியராக சொல்லி தான் போடுறேன். டவுட் இருந்தால் கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு. இப்படி ஜாயின் ஒரு பீஸ் இப்படி ஜாயின், எந்த ஒரு பீஸ் இப்படி ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிவிட்டு படிமான தையல் போட்டுருங்க. இப்படி படிமான தையல் போட்டுருங்க. பாருங்க, நான் இப்படி வச்சுக்கிறேன். ஸ்ட்ரெயிட் தானுங்க, இதில் வளைவுலாம் எதுவும் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. இந்த ஸ்ட்ரெயிட் அப்படியே வச்சுக்கிறேன். ஸ்லீவ் எடுத்து இப்படி மேலே வச்சுக்கிறேன். மேலே வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பார்டர் வெட்டி வச்சுருக்கேன். அதே தேவையான சைஸ்க்கு வெட்டி வச்சுருக்கேன், அப்படியே வச்சுக்கலாம். எவ்வளோ பார்டர் எவ்வளோ சைஸ் இருந்ததோ அதை அப்படியே முழுசாக எடுத்துக்கிட்டேன். எல்லாமே ஜோடியாக வச்சு வச்சுட்டு வந்துடலாம். இப்போ உள்ள இருக்கிற பீஸில் வெளியே எடுத்துட்டோம்னா அப்புறம் மேலே இருக்கிற பீஸை திருப்பிட்டு படிமான தையல் போட்டுக்கலாம். ஒரு தையல் போட்டுக்கலாம். கீழே பைப்பிங் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி தையல் போட்டு எடுத்துக்கலாம். துணி கொஞ்சம் வேணால் வெட்டி எடுத்துக்கோங்க.
இவ்வளோ போதும். ஒரு 1.25 இன்ச் அகலத்துக்கு துணி அகலம் வெட்டியிருக்கேன். என்ன பண்ணுறேன்னா ரெண்டாக மடிச்சு வச்சுக்கிறேன். அப்படியே ரெண்டாக மடிச்சு வச்சுக்கிறேன். சிங்கிளாக தைச்சா அந்த பிசுறு வெளியே வந்துட்டே இருக்கு. அதனால தான் அதை இப்படி டபுளாக தைக்கிறாங்க. ஓகே, அப்படி ஃபஸ்ட்டு எடுத்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பீஸை வச்சு ஜாயின் பண்ணிடலாம். அந்த தையல் போட்டிருக்கோங்க, அந்த தையல் மேலேயும் தையல் போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கு. நம்ம பைப்பிங் கொடுக்க போகிறோம் இல்லையா, அந்த பிசுறு எல்லாம் என்ன பண்ணுன்னா வெளியே தொங்கிட்டு வரும், டிஸ்டர்பன்ஸ் வரும். அதனால கொஞ்சம் அப்படியே பிசுறு எல்லாம் அப்படியே வெட்டி எடுத்துக்கலாம். குட் மார்னிங் அக்கா. தேவகா சுப்பிரமணி. ஓகே, பாபு கேட்டிருக்கேன். பேட்ச் ஒர்க் ப்ளவுஸ் கண்டிப்பாக போடுறேன். அதுக்கப்புறம் my favourite டைலரிங்கா? ஓகே ஓகே, எனக்கு ஓகே ஓகே. தேவகிங்களா? சுப்பிரமணி ஹாய்ப்பா.
இப்போ அடுத்தது என்ன பண்ணுறோன்னா, இப்போ நம்ம அப்படியே திருப்பி வச்சு பைப்பிங் கொடுத்துடலாம். பாருங்கள், பைப்பிங் கொடுக்குறப்ப நம்ம பிசுரெல்லாம் வெட்டிட்டோங்களா, இப்படி பைப்பிங் கொடுக்குறப்ப இப்படி திருப்பிட்டு, ஒன்றும் இல்லை, இப்படி திருப்பிட்டு இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டாக மடிச்சு விட்டுருவோம். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பைப்பிங் கிடைக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதை உருட்டணும் சுருட்டணும் அதெல்லாம் எதுவும் கிடையாது. துணியை இந்த மடிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த மடிப்பு வந்து இப்படி கீழ் பக்கமாக போகாமல் நம்ம எங்கே பைப்பிங் கொடுக்குறோமோ அந்த சைடு மேலே வரணும். ஓகேங்களா? அப்படி மேலே வரப்ப மேலே வந்துட்ட பிறகு இப்படி ரெண்டாக மடிச்சுக்கணும். இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. உருட்டெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இப்படி ரெண்டாக மடிச்சிங்கன்னா போதும். மடித்து இந்த பைப்பிங் துணி இருக்கு இல்லையா, அது கீழே இருக்கிற துணியில் வந்து தையல் போடணும். அதே மாதிரி மடித்து கொஞ்சம் பைப்பிங் தைக்கிறப்ப கொஞ்சம் மெல்லமாக தான் தைக்கணும், ஏன்னா லைன் வந்து மேலே ஏறிடும். அதே மாதிரி ரெண்டாக தான் மடிக்கிறேன் நான், எதுவும் உருட்டெல்லாம் இல்லை. பாருங்க, இப்படி இருக்குங்களா, அது அப்படியே இப்படி இப்படி நீட்டாக இருக்குங்களா, அது அப்படியே இப்படி இப்படி ரெண்டாக அப்படி மடிச்சு வச்சுக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இப்போ நான் டபுள் பீஸ் ஏன் கொடுத்தேன்னா பாருங்கள், இப்போ என்ன தான் பண்ணாலும் பிசுறு வெளியே வராது. ஏன்னா நம்ம இது டபுள் சைடு மடித்து கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் எத்தனை வாட்டி போட்டு எடுத்தாலும் பிசுறு வெளியே வராது, ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது பார்த்துக்கலாம். ஸ்லீவ் வந்து பஃப்பு எங்கே இருக்கோ அதனோட சென்டர் பகுதி வந்து நம்ம ஒரு வெட்டு போட்டுக்கலாம். வெட்டு போட்டுட்டு இந்த வெட்டு வந்து ஷோல்டருக்கு நேராக வச்சுக்கலாம். ஷோல்டர் நேராக வச்சுட்டு இப்படி வச்சு பார்த்துட்டு, இல்லை நீங்கள் உங்களுக்கு வரலை அப்படின்னா, சென்டர் பாயிண்ட் அங்கே வரல அப்படின்னா சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி தைச்சிக்கலாம். இப்போ நான் இங்கே வச்சு பார்த்துட்டு நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி தைச்சிக்கிறேன். பாருங்க, இந்த சென்டர் வந்து அந்த வெட்டும் அந்த சென்டருக்கும் அந்த ஷோல்டருக்கு கரெக்டாக வருது.
பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சுங்களா? அடுத்தது சைடு அடிச்சுக்கலாம். ஆனால் என்ன ஒரு வருத்தம்னா, பார்க்குறீங்கப்பா, லைக் பண்ணவே மாட்டீங்க. லைக் பண்ணால் தானே எங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஓகே, கை சுற்றளவு அவங்களுக்கு வந்து 4.5 இன்ச்சு. 4.5 இன்ச்சு அப்படியே பண்ணிட்டு நம்ம ஸ்டார்டிங் வந்து ரஃப் கொடுத்துக்கிறோமா. இந்த பார்டரும் கீழே இருக்கிற பார்டரும் கரெக்டாக நேராக வரணும். அப்படியே ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு வரோம், ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு வரோம். நான் பாருங்கள், இதை பார்த்து ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு வரேன். இந்த வெட்டு போட்டிருக்கேன் ஆல்ரெடி. நான் இதை பார்த்து அப்படியே ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு வரேன். அந்த வெட்டு பார்த்து ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு வரேன். நம்ம வெட்டும் போதே அந்த வெட்டுலாம் போட்டு வச்சுக்கணும். இப்போ அடுத்தது கீழே சைடு இடுப்புக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட் எடுத்துகிட்டு வந்தோம். ஓகேங்களா? அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக வந்துச்சு பாருங்க இடுப்புக்கு. இப்போ சைடு வந்து ஒப்பாக வெட்டி எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி நீட்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த நூல் வந்து பாருங்க, இந்த பிசுறுலாம் இருக்கக்கூடாது. அங்கங்கே நூல் இருந்தால் அப்படியே வெட்டிடுங்க. இப்போ பக்கத்தில் இன்னும் 2 தையல் எக்ஸ்ட்ரா போட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான் வீவர்ஸ், இவ்வளோ நேரம் என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you, bye. Video close பண்ணிக்கிறேன். நான் ஒரு சைடு தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன்.